எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்முடைய 118வது இந்த ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 117 நிகழ்ச்சிகளை வந்து நம்ம நடத்தியிருக்கோம். பல லட்சக்கணக்கான பேர் வந்து இதுல கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து தங்கள் கருத்துக்களை இதுல பகிர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேச இருக்கிற தலைப்பு, விவாதிக்க இருக்கிற பொருள், அதாவது இதுவரை இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே அடிமைப்பட்டவர்களாக இருந்தார். அது கடந்த 4 ஆண்டு காலமாகவே ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் அதை உணர்ந்திருந்தார்கள். இப்ப பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு கடும் வேகம் எடுத்து திமுகவுக்கு மாற்று பாரதிய ஜனதா கட்சி தான், பாண்டிச்சேரி போல சமீபத்துல பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் ஆர் அண்ணாமலை கூட பேசியிருப்பார், பாண்டிச்சேரியில சிறப்பு ஆட்சி நடத்துது, அதே மாடல்ல அதே போல வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப திமுகவா பிஜேபியா என்கிற அளவுல அந்த அரசியல் களத்தை பாரதிய ஜனதா கட்சி அமைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்கு ஒத்துழைக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக என்கிற ஒரு இயக்கத்தை உருவாக்கியதே திமுக எதிர்ப்பு என்கிற அந்த ஒற்றை சொல்லலதான், அந்த ஒரு அஜெண்டா தான், அந்த ஒரே ஒரு கொள்கை தான். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாற்று திராவிட கட்சியாகத்தான் அதிமுக உருவாக்கப்பட்டது. கலைஞருடைய எதிர்ப்பு, கலைஞர் காலத்துல இருந்த அந்த ஊழல்கள், இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் தாரக மந்திரமாக இருந்தது. அம்மா அவர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களை வந்து ஒரு தீய சக்தி, அரசியல்ல இருந்து நம்ம அப்புறப்படுத்தணும், ஆட்சிக்கு அவர்களை அனுமதிக்க கூடாது என்கிற அளவுலதான் அம்மா அவர்களது அரசியல் பயணம் அமைந்திருந்தது. அந்த திமுக எதிர்ப்பு என்பது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, அம்மா காலத்திலையும் சரி, அதிமுகவுடைய ஒரு தாரக மந்திரமாக இருந்தது. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா சமீப காலங்கள்ல அந்த திமுக எதிர்ப்பு என்பதை அந்த நிலையை கைவிட்டு விட்டு ஒரு திமுக ஆதரவு என்கிற நிலைக்கு தங்கள் சுயநலத்திற்காக eps அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. நீங்க சமீபத்துல அந்த சட்டமன்றத்துல கூட பார்த்தீங்கன்னா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசியிருப்பார். அதாவது ஓ பன்னீர்செல்வத்தின் அவர்களது அப்பா கலைஞரது தீவிர ரசிகர், பக்தர், பராசக்தி, மனோகரா, அந்த வசனமெல்லாம் வந்து அவர் புத்தகங்களை வச்சிருப்பார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களே அதை திரும்ப எடுத்து எடுத்து படிச்சு பார்ப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கார். அடுத்து அதன் தொடர்ச்சியாக கலைஞருக்கு 39 கோடி ரூபாயில ஒரு நினைவு மண்டபம் வந்து கட்டுறாங்க.
அம்மா அவர்கள் பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் வந்து சென்ற ஆட்சியில முடிகிற தருவாயில ஒரு அரசு ஆணையை வந்து வெளியிடுறாங்க. அந்த கடலூர், விழுப்புரம் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு 3 மாவட்டங்கள்ல எந்த பல்கலைக்கழகமும் இல்லை. அதனால நிச்சயமா அந்த பகுதியில் இருக்கிற 3 மாவட்ட மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில ஒரு பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்குறாங்க. அந்த பல்கலைக்கழகத்திற்கு போதிய நிதியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒதுக்கல. அப்போ வந்திருக்கிற அந்த அரசாங்கம் என்ன செய்யணும்? அந்த பல்கலைக்கழகத்திற்கு நிதி ஒதுக்கணும். அதுக்கு ஒரு 10 கோடி ஒதுக்கி இருந்தா கூட வந்து போரும் ஆரம்ப காலத்துக்கு. அதை தவிர்த்து விட்டு அதற்கு இவர்கள் என்ன சொல்றாங்க, அதற்கு நிதி ஒதுக்கல அப்படிங்கிறாங்க. நிதி அறிக்கையில, வெள்ளை அறிக்கையில வந்து அரசாங்கம் திவாலாகிற நிலையில இருக்குது, அரசாங்கத்துல கஜானால பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா அவர்களே என்ன செய்யறாங்க, கலைஞரது கல்லறைக்கு 39 கோடி ரூபாயை அரசு நிதியிலிருந்து ஒதுக்குறாங்க. ஏன் திமுகவினுடைய அவங்க கட்சி நிதியிலிருந்து அவர்கள் அதை வந்து செய்யலாம். இதை சட்டமன்றத்துல திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசலாம், அல்லது அன்றைக்கு சட்டமன்றத்திற்கு போகாவிட்டாலும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது குறித்து எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்கல. சட்டமன்றத்துல இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒருவர் கூட நீங்க அம்மா பெயரில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு நிதி இல்லைன்னு சொல்றீங்க, ஆனால் கலைஞரின் கல்லறைக்கு நீங்க 39 கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்குறீங்க, அது வேண்டாம், அதை நீங்க திமுக கட்சியில இருந்து கட்டுங்க, கலைஞர் கல்லறைக்கு ஒதுக்கியதுல ஒரு பாதி தொகையாவது நீங்க வந்து அம்மா பெயர்ல இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கணும் என்கிற ஒரு எதிர்ப்பு உணர்வை என்கிற கருத்துக்களை இவர்கள் பதிவு செய்வதற்கு பதிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் வானலாவ இவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த புகழ்ச்சி என்பது எதற்காக இவர்கள் அதை செய்யறாங்க? இவர்கள் மீது இருக்கிற, இவர்களை சுற்றி இருக்கிற லஞ்ச வழக்குகள், கொலை கொள்ளை வழக்குகள், ஊழல் வழக்குகள், இதிலிருந்து இவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிமுக என்கிற ஒரு மாபெரும் இயக்கம் அடிமைப்படுத்தப்படுகிறது. நீங்க திமுக எதிர்ப்பு என்கிற நிலையில இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகிவிட்டால் இதனுடைய போட்டி என்பது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்துத்துவ கொள்கைகளுக்கும் திராவிட கொள்கைகளுக்கும் உண்டான ஒரு களமாக தமிழ்நாட்டு அரசியல் களம் அமைந்துவிடும். அது அதிமுக என்கிற இயக்கத்தினுடைய அடையாளத்தை அழித்துவிடும். இதை நம்பி இருக்கிற ஒரு 1.5 கோடி தொண்டர்களை கொண்டிருக்கிற 40% வாக்குகளை கொண்டிருக்கிற இந்த இயக்கம் பால்படுத்தப்படும். அதனால திமுக எதிர்ப்பு என்கிற நிலையில பின்வாங்க கூடாது. கடுமையாக அந்த திமுக எதிர்நிலையில இருக்கணும். கூடவே மதவாத சக்தியான பாரதிய ஜனதா கட்சியையும் நாம் எதிர்த்து அரசியல் செய்யணும். அப்ப அதிமுக ஒரு வலிமையான அரசியல் சக்தியாக தமிழகத்துல இடம்பெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியையும் நாம் எதிர்த்து செயல்படணும், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து வந்து செயல்படணும். இது குறித்து தான் நம்ம பேசுறோம். ரைட், பாலாஜி பேசுங்க. பாலாஜி பேசுங்க.
சார் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சார், என்னுடைய கருத்து என்னன்னா, எல்லாம் ஒற்றுமையா இருந்து பண்ணா நல்லா இருக்கும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. சரி, நீங்க என்ன, அதான் என்னுடைய கருத்து.
சரி, அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவா வேணும் அப்படிங்கிறது.
ஆமா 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 ஆமா.
இதுல பிரச்சனையே அந்த ஒன்றுபட்ட அதிமுக எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் தலைவரா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, யார் தலைமையில் அது செயல்படணும்?
அதாவது ஒன்று கூடி பேசி யாராவது ஒருத்தர் தலைமையில வந்தாலும், யார் தலைமையில வந்தாலும் தொண்டர்கள் ஒன்னா சேர தயாரா இருக்கிறாங்க. ஆனா தலைவருங்க ஒன்று சேரல தான் இருக்கிற முக்கியமான விஷயமா இருக்கு.
இல்ல, அந்த தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போதைக்கு யாருக்கு தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படணும், அதுதான் முக்கியமான விஷயம்.
சரி
அது படிப்படியா அதை ஒருங்கிணைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் முன்னின்னு ஆகணும். யாரு அதுன்றதை நம்மளுக்கு சொல்ல முடியல. யாராவது ஒருத்தர் இருக்கணும் அதுக்கு. அது யாருன்றது தான் தெரியல.
சரி
அதை தலைமை நீங்க தான் ஒன்றுபட்டு அதை செயல்படுத்தணும்.
சரி சரி, பேசுவோம். மதன்குமார் பேசுங்க. மதன்குமார்
சார் வணக்கம் சார், காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம். வணக்கம்
சார் அதாவது இப்போ மீட்டிங்ல வந்து எல்லாருமே வந்து எல்லாரோட கருத்தும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா இது வந்து சில பேர் இந்த மீட்டிங்க ஒரு வழி பண்ணணும்ன்றதுக்கோசரம் பேசுறாங்களான்றது புரியல. நீங்க முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க ஃபர்ஸ்ட். அதாவது அவங்கவுங்க கருத்தை சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை இன்சிஸ்ட் பண்ற மாதிரி அழுத்தமா பேசுறதுன்றது பொதுவான நாகரிகம் கிடையாது. அதை நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் புரிஞ்சு நடந்துக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இப்ப நம்ம பேசுறது எல்லாமே கட்சியை வளர்க்கறத பத்தி பேசுறோம். நடக்கிறதுல என்னென்ன தவறுகள் இருக்கு, எதெல்லாம் சீர் செஞ்சோம்னா அது நம்ம மேல வர முடியும், இதை பத்தி தான் நம்ம பேசுறோம் போது அதுக்குண்டான வழியை தான் முதல்ல தேடணும். நீங்க முதல்ல தெளிவா சொல்லிட்டீங்க, அவங்க அடிப்படை உறுப்பினரா ஆகலாம், பொதுச் செயலாளருக்கு நிக்கலாம், எலெக்ஷன்ல வச்சு அவங்க வந்தா நானே ஏத்துக்கிறேன்னு. அதே தான் நாங்களும் சொல்றோம், யார் எலெக்ஷன்ல வந்து தொண்டர்கள் மூலியமா தேர்ந்தெடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஏத்துதான் ஆகணும், அது தலைமையோட பண்பு. ஆனா வர்றதுக்கு முன்னாடியே நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் இவங்க தான் பார்த்தாங்கன்னா நான் என்ன சொல்றேன், அதாவது ஒரு நர்ஸ் வந்து என்னை வந்து பாத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த நர்ஸை நான் அடுத்த போஸ்டிங் நான் வைக்க மாட்டேன், புரியுதுங்களா? சோ இப்ப இவங்க இவ்வளவு பேசுறாங்க இல்லையா, அவர் அவ்வளவு தூரம் சாஷ்டாங்கமா காலில் விழுந்தாரு. காலில் விழுந்தவனே திருப்பி ஆப்பு வச்சானவனே அந்த அம்மா அடுத்தது என்ன பண்ணுச்சு, அடுத்த ஆப்புக்கு ரெடி பண்ணுச்சு. கடைசியில அது அவங்களுக்கே ஆயிப்போச்சு. ஓகேங்களா? சோ மத்தவனை நம்ம காலி பண்ணணும்னு நினைச்சா நம்மள தானாவே காலி ஆவாங்க. நமக்கு தேவை என்ன, நம்ம கட்சியை பலப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் பேசுங்க. தேவையில்லாம வந்து அவங்கள வந்து இப்போ அவங்களே வரேன்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த அம்மாவே வரேன்னு சொல்லல, என்னை விட்டுருங்கன்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் தொண்டர்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்ற மாதிரி திணிக்கிறாங்க.
இதுல பேசுறவங்க யாருமே வந்து உண்மையான அதிமுக தொண்டர்களா இருந்தா சத்தியமா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அம்மா கொன்னதுக்கு உண்டான ஒரு அவங்க கொன்னாங்களா இயற்கையா இறந்தாங்களான்றது சொல்றதுக்கு துப்பு இல்ல. 72 நாள் ஒரு மினிஸ்டர், ஒரு பிரைம் மினிஸ்டர் வர அந்த ஆள் பேச விடல. அந்த அளவுக்கு ஒரு ஒரு அதிகார தோரணையோட இருந்தவங்கள நீ திருப்பி கூட்டு வந்து வச்சனா உனக்கு ஆப்பு நீயே வச்சுக்கிற மாதிரிதான். அதுதான் உண்மை. அது கூட தெரியாம ஒரு முட்டாத்தனமா பேசிட்டு இருந்தா இதுல நான் என்ன சொல்றது? அம்மா செத்ததுக்கு உண்டான காரணம் தெரியுமா சார்? 72 நாள் உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியுமா சார்? இதே eps இருக்கட்டும், ops இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நரேந்திர மோடியா கூட இருக்கட்டும், உள்ள என்ன நடந்ததுன்னு யாருக்கா தெரியுமா? அந்த அளவுக்கு ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு ஜைஜாண்டிக்கா நான் சொல்றதை தவிர வேற எதுவும் நடக்க கூடாதுன்ற அளவுக்கு ஒருத்தங்க வந்து பண்ண முடியும். ஒரு சார், அதாவது ஒரு சிஎம் வந்து 72 நாள் என்ன ஆனாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒருத்தவங்க வைக்க முடியும்னா அவங்க கிட்ட நீங்க போய் கட்சியை கொடுத்தீங்கன்னா யார் எந்த மூலையில இருப்பீங்கன்னே தெரியாது. நான் இன்னைக்கு பேசுறேன், முதல்ல வந்த உடனே எவன்லாம் பேசுனா அவனெல்லாம் தூக்கணும் ஃபர்ஸ்ட். எனக்கு கவலையே கிடையாது. நான் வந்து அவங்கள நம்பி அதிமுக இல்ல, நான் aiadmk தொண்டேன். அதுக்கு சரியான தலைமை இல்லையா நான் ஒதுங்கி இருப்பேனே தவிர அவங்களுக்கு கூட கும்பிட்டு போட மாட்டேன். அது எந்த காலத்துலயும் நடக்காது. சோ அதே மாதிரி எல்லாரும் இருந்தால் நம்ம கட்சியை அடிச்சுக்க யாரும் இல்லை. அதே மாதிரி ஊழலை பத்தி பேசினாரு. நான் கேக்குறேன் சார், அதாவது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால தானே சார் இவ்வளவு பேர் இவ்வளவு ஊழல் பண்ணாங்க. எல்லாரும் முடிச்சு உள்ள போட்டுமே, அது எதுக்கு போராட்டம் பண்றீங்க? தப்பு பண்ணவன் தண்ணி குடிச்சாகணும், ஊழல் பண்ணியா உள்ள போ, கொலை பண்ணியா ஜெயிலுக்கு போ. மீதி இருக்கிற சுத்தமா இருக்கிறவனை வச்சு ஆட்சி நடத்த பாருங்களேன். அதை விட்டுட்டு சும்மா இவங்களே தான், அதாவது திருடின திருடனை தவிர வேற எவனும் வரக்கூடாது, இவங்கதான் கட்சியை காப்பாத்துவாங்கன்னா அது என்ன மோட்டிவேஷன்? அதை நம்பி எம்ஜிஆர் ஆட்சி இது கட்சி ஆரம்பிச்சாரு. அதே அம்மா வந்து ஃபாலோ பண்ணாங்க. எப்படி இறந்தாங்கன்றது கூட ஒன்னும் தெரியல. அதுக்கு கண்டிப்பா ஒரு நீதி விசாரணையும் சிபிஐயும் வைக்கணும். அதே மாதிரி ஊழல் பண்ணவனை தூக்கி உள்ள போடுங்கன்ற என்ன அப்படின்னா சம்பாரிச்சு என்ன கட்சிக்காரனு கொடுத்தியா? நீ உன்னுடைய செல்வத்தை பெருக்கின்னு உன்னோட சொந்தக்காரங்களை இது பண்ணிக்கிட்டு பண்றதுல பிரயோஜனம் இல்ல. கட்சிக்கோ இல்ல கட்சி தொண்டர்களுக்கோ ஒரு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. நான் பேசுறது கட்சி தொண்டர்கள் எல்லாருக்கும் தான் சொல்றேன், யாரையும் தனிப்பட்ட முறையில எனக்கு விரோதம் கிடையாது. ஆனா தப்பு செஞ்சா தண்ணி குடிச்சாகணும். எம்ஜிஆரோட வழியில வர்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த தூய்மையான ஆட்சி, தூய்மையான அரசு வரணும்னு எதிர்பார்க்கிறவங்க கண்டிப்பா தொண்டர்கள் மூலியமா தேர்ந்தெடுக்கப்படுகிற எந்த தலைமையா இருந்தாலும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு விசுவாசமா நடந்தா நம்ம கட்சியை யாரும் அசைக்க முடியாது. இந்த 2 வருஷத்துல நம்ம இதை தான் பண்ணணும். தயவு செஞ்சு நம்ம உடன்பிறப்பு எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்றன்ற பேர்ல மத்த தேவையில்லாத விஷயங்களை திணிக்காதீங்க. கட்சியை எப்படி வளப்படுத்த முடியும், பலப்படுத்த முடியும்ன்றதை பாருங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
பேசுங்க பிரபு.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்
ஐயா ஈரோடு மாவட்டத்திலிருந்து பேசுறேங்க ஐயா.
பேசுங்க.
ஐயா, இப்போ இந்த நம்ம ஒன்றிணைக்கும் தொண்டர்களோட ஒன்றிணைப்பது வந்துங்கய்யா, இன்னும் கொஞ்சம் நம்ம வேகம் எடுக்கணுங்க ஐயா. இப்போ நான் நிறைய அன்பர்கள் எல்லாம் பேசுனாங்க, நல்லா பேசுகிறாங்க ஐயா. இதில் வந்து இன்னொன்றுங்கய்யா, அந்த நீங்கள் கேட்டிருந்தீங்க, இந்த திமுக வந்து பாஜக எதிர்க்குமான்னு கேட்டுருக்கிறீங்க.
ம்
இவங்க அதாவது மத்திய அரசு மாநில அரசுமே வந்துங்கய்யா
ம்
கார்பரேட்டுக்கு தான் இதாக இருப்பாங்க.
ம்
மக்களுடைய வரிப்பணம் வந்து அவ்வளவும் வந்து இப்போ வீணாக போயிட்டு இருக்குதுங்கய்யா. விலைவாசி உயர்வு வந்து எதுவுமே யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அந்த கொடநாடு வழக்கு மற்ற ஆரம்பத்துலேருந்தே இங்கே டிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கே மேலே வந்து ஏதோ ஒரு கேஸை போடணும், ஏதோ ஒன்று குழப்பத்தை பண்ணணும், இதுதான் அவங்களுடைய வேலைங்கய்யா.
ம் ம்
இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இன்னொரு சின்ன கேள்விங்கய்யா. இப்போ அந்த பிஎம்கேல வந்து திண்டிவனத்தில் இறந்தாங்க இல்லைங்கய்யா, அவங்களுக்கு மணிமண்டபம் கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது எப்படிங்க சாத்தியப்படும்? அதாவது மக்கள் வரி பணத்துல வந்து 4 கோடி ரூபாய்க்கு வந்து அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. இவங்க என்ன சுதந்திர தியாகிங்களாங்கய்யா?
இல்ல, அதாவது
அவங்க ஒரு ஜாதி, அதாவது இல்லைங்கய்யா, அவங்க ஜாதியை பத்தி பேச நினைக்கிறீங்க. அவங்க ஒரு இனத்துக்காக போராடி அந்த 10.5% பெற்றாங்க. அதுக்காக வந்து ஸ்டாலின் வந்து ஐயா வந்து அங்க சட்டசபையில் வந்து அவங்களுக்கு வந்து 4 கோடி ரூபாய்க்கு மணிமண்டபம் கட்டுறோம். இது யார் மக்களுடைய வரி பணங்க ஐயா? அவங்க கட்சி பணத்துல பண்ணிட்டுங்க ஐயா.
இல்ல இல்ல இல்ல, அதாவது அவங்க இனத்துக்காக கூட போராடல.
ஆ
87ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல ஒரு பெரிய போராட்டம் அவங்க வந்து நடத்துறாங்க.
ஆ
அந்த போராட்டத்துல வந்து அந்த வழிநெடுக இருந்த புளிய மரம் பூரா மரத்தையும் வெட்டி அந்த ரோடெல்லாம் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. வட மாவட்டங்கள் வந்து ஒரு வாரம் ஸ்தம்பிச்சிருச்சு, மக்கள் போக்குவரத்துக்கே முடியல. அப்ப அந்த போக்குவரத்தை கிளியர் பண்ற பொழுது அந்த அதிகாரிகளை செயல்படாம தடுக்கிறாங்க.
அதான்
அப்ப தடுக்கிற பொழுது பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடந்துருது. அந்த துப்பாக்கி சூட்டுல மரணம் அடைந்தவர்கள் தான் இவங்க இந்த 21 பேரு. அது வந்து அவர்களுக்கு வந்து நீங்க இந்த மணிமண்டபம் கட்டுறங்கிறது. அப்ப தென் மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த இமானுவேல் சேகர் அதுல நடந்த கலவரம், தாமிரபரணி ஆத்துல நடந்த கலவரம், அப்ப போலீஸ் துப்பாக்கி சூட்டுல திறந்தவங்களுக்கு எல்லாம் வந்து மணிமண்டபம் கட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிரும். அதாவது
ஐயா, அவங்க ஐயா இன்னொன்னுங்க ஐயா, இப்ப அவங்க அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அரசாங்கம் வேலை தரேங்கிறாங்க. அது நம்ம வந்து வரவேற்கிறேங்க ஐயா.
உம்
அதை வந்து நான் வாழ்த்துறேன், வரவேற்கிறேன்.
உம்
இதை வந்து இந்த மணிமண்டபம் வந்து மக்கள் வரி பணத்துல, ஏன்னா ஏற்கனவே விலைவாசி அப்படியே உச்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்கய்யா. என்ன கேட்டா இந்த இலவசமே இருக்கக்கூடாதுங்கய்யா. நம்ம தமிழ்நாட்டுல பொறுத்தளவுக்குங்கய்யா இலவசத்தை கொடுத்து கொடுத்துங்கய்யா மக்களை சோம்பேறித்தனம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அதாவது அம்மா பேர்ல படுற பல்கலைக்கழகத்துக்கு வந்து பணம் இல்லைங்கிறான், பணம் இல்லைன்னு சொல்லிட்டு மூடுறாங்க.
ஆ ம்
எங்க அதே அந்த வடபகுதியில இருக்கிற அந்த மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அந்த மாவட்டங்கள்ல ஏற்படுத்தப்படுற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இந்த 4 கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்கலாம்ல. வருஷத்துக்கு அந்த பகுதியில இருக்கிற ஒரு 40,000 மாணவர்கள் அல்லது 4,000 மாணவர்கள் படிச்சு வெளியில வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா?
சரிங்க.
அதையெல்லாம் விட்டுட்டு இந்த 21 பேர் வந்து ரோடு மறியல் பண்ணினதுல துப்பாக்கி சூட்டுல பலியானவங்க. அந்த மரங்களை வெட்டி ரோட மறிச்சதுக்காக அவர்கள் துப்பாக்கி சூட்டுல பலியானவங்க. அவங்கள வந்து நீங்க தியாகிகளாக கௌரவிச்சு மணிமண்டபம் கட்டுறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான செயல். திமுக அரசாங்கம் வந்து ஒரு ஜாதி ரீதியா அந்த ஓட்டுகளை பெறுவதற்கு வந்து அந்த முயற்சியை வந்து செய்யறாங்க. ஆனா இதுவரைக்கும் அண்ணா திமுக இருந்து இது யாரும் கண்டிச்சு பேசல. இப்ப நீங்க தான் பேசுறீங்க, நம்ம தான் இதை சொல்றோமே ஒழிய அண்ணா திமுக சார்பாக இல்ல இது தவறு, இதை நாங்க கண்டிக்கிறோம், இதை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு ஒருத்தருமே இது வரைக்கும் சொல்லல.
ஆமாங்க ஐயா. ஐயா ஒன்னொன்னுங்க, இப்ப நம்ம இந்த சமூக வலைதளம் இப்ப நம்ம நிகழ்ச்சி நடக்குது இல்லைங்கய்யா, இதுல வந்து உளவுத்துறையும் பார்ப்பாங்க ஐயா, நம்ம எல்லா வக்கீல்கள் மற்ற எல்லாருமே பார்ப்பாங்க ஐயா.
ம்
இதை வந்து கண்டிப்பா அங்க தமிழக அரசுக்கு போகுங்க ஐயா.
ம்
இதனோட இது வந்து பிரதிபலிப்பு வந்து இப்ப நீங்க வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் டம்மியா இருக்கிறாருங்க. ஆனா நீங்க தான் உண்மையான எதிர்கட்சி தலைவருங்கய்யா.
ம்
மக்களுக்கு உண்டான எதிர்கட்சி தலைவர் நீங்க தாங்க ஐயா.
ம் சரி,
ஐயா இன்னொன்னு ஐயா, இன்னும் ஒரே ஒரு விஷயங்கய்யா. இந்த அதாவது இலவசத்தை நிறுத்திட்டீங்கய்யா. மக்களுக்கு விலைவாசி குறைக்க சொல்லுங்கய்யா. விலைவாசி உயர்வு வந்து இன்னைக்கு உச்சத்துல போய் நிக்குதுங்கய்யா.
ம்
எல்லாரும் நான் வந்து ஒரு ஜவுளி நிறுவனம் நடத்துறேங்கய்யா. வரவங்களுடைய கஷ்டத்தை எனக்கு புரிஞ்சுக்க தெரியுதுங்கய்யா.
ம்
இன்னைக்கு என்னுடைய ஃபீல்ட்லயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது விலை ஏறி இருக்குங்கய்யா.
ம்
இதை வந்து நீங்க ஒரு சமூக வலைதளங்களுக்கு நீங்க எதிர்கட்சிங்க, நம்மளுடைய கட்சி தலைமைக்கு எதிர்கட்சிங்க, நீங்க தான் தலைவருங்கய்யா.
ம்
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்கய்யா.
சரி, அடுத்து வேற யார் பேசுறீங்க? கண்ணன் பேசுங்க, பேசுங்க கண்ணன்.
இடிக்கலாம் ட்ரை பண்ணாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், பேசுங்க கண்ணன்.
திருப்பூர்ல இருந்து கண்ணன். தற்போது சமூக நீதி கூட்டமைப்புக்காக சென்னை வந்திருக்கிறேன். நாளை நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்னை வந்து கொண்டிருக்கிறேன். ஹலோ,
பேசுங்க பேசுங்க.
அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் 10.5% விழுக்காடு கொடுத்திருக்கும் போது அடுத்து வரக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அனைத்து கல்வி மேம்பாட்டு மற்ற எல்லா விஷயத்திலும் அந்த ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டுமே பலமான ஒரு வாய்ப்புகள்
ம்
உருவாயிருச்சு. நேற்றுக்கு வந்து எங்க திருப்பூர்ல எல்ஆர்ஜி காலேஜ்ல 375 மார்க் வாங்கின ஒரு பொண்ணுக்கு சீட்டு மறுக்கப்படுது.
ம்
அதே அந்த அதே கல்லூரியில அதை விட கம்மியான மார்க் வாங்க 300 மதிப்பெண் பெற்ற அந்த பொண்ணுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். அந்த கம்யூனிட்டி கிடைக்க இருக்கிற பொண்ணுக்கு வந்து சீட்டு கிடைக்குது.
ம்.
இப்போ எம்பிசி கோட்டாவுல கிட்டத்தட்ட ஒரு 10.5% கொடுத்திருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 115 ஜாதிகளுக்கு 2.5% மட்டும்தான், அது விழுக்காடு மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களோட மொத்த டோட்டல் இருக்கக்கூடிய அந்த 115 சமுதாயத்திற்கும் பலமான ஒரு பெருத்த அடி விழுகும்.
ம்.
நாளைய சமுதாயம் மிகவும் பின்தள்ளப்பட்டு புறந்தள்ளப்பட்டிருக்கும். அது அல்லாது இப்போ வந்துட்டு சிலை வைக்கணும்னு சொல்றாங்களே, எந்த இதுல தியாகியா இருந்தாங்க?
ம்.
இல்ல, இது எந்த விதத்துல நியாயம்? இதை வந்து ஆழ்ந்த அரசும் ஆளுகின்ற அரசும் ஒரு பெரிய ஒரு மற்ற சமுதாயங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோக செயல் அல்லவா
ம்.
ஐயா? இதை நான் கேக்குதுங்களா நான் பேசுறது?
கேக்குது கேக்குது. நீங்க நல்ல கருத்து சொல்றீங்க.
ரொம்ப இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களோட மனக்குமுறலுங்க ஐயா.
ஆ.
இப்போ வந்து சென்னையில நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இதற்கு பின்னால்
ம்.
அனைத்து கிராமங்களிலும் எங்களுடைய மொத்த டோட்டல் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோங்க ஐயா.
ம்.
இது எங்களுக்கு வந்துட்டு ஒரு சரியான ஒரு நீதி கிடைக்கணும்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா சமூக நீதி இல்லாத ஒரு அரசுகளாக இருக்குது. இந்த குமுறல் தாயா இன்னைக்கு நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க வந்து ஒன்றுபட்ட குலாளர் பொதுநலச் சங்கம் மாநில தலைவர் கண்ணன்
ம். சரி. இல்ல இது வந்து
ஐயா. இதுல தவற நினைத்துக் கொள்ள வேண்டாம், ஜாதிகள் இல்லையடி ஐயா.
இல்ல, அதாவது இந்த 10.5% இந்த உள் ஒதுக்கீடு தான் அதிமுகவுடைய வெற்றியவே பாதிச்சது. தென் மாவட்டங்கள்ல ஆமா, பல இடங்கள்ல அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்ததுக்கு இந்த 10.5% உள் ஒதுக்கீடு ஒரு காரணம்.
கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக
எடப்பாடி பழனிசாமி என்ன தப்பு செஞ்சாரோ அதை இன்னும் அதை விட அதிகமாக வலிமையான ஒரு தவற சாதிய கண்ணோட்டத்துல ஒரு சாதிய அரசியலை இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து அதை செய்யுது.
கண்டிப்பா
அது நிச்சயமா எதிர்காலத்துல அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பாங்க.
கண்டிப்பா
இந்த ஜாதியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டபுள் எட்ஜ்டு வெப்பன். நீங்க அது ஒரு புலிவாலை பிடிச்ச மாதிரி அதை விட முடியாது. நீங்க அதுல பயணிக்கிற பொழுது நிச்சயமா தேர்தல்கள்ல அதற்குரிய பாதிப்பு வந்து வரும். சாதி ரீதியாக இல்லாத ஒரு அரசியலை எடுக்கிற கட்சி தான் வந்து எதிர்காலத்துல தமிழ்நாட்டை வந்து ஆள முடியும்.
கண்டிப்பாக அதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். சமநீதி, அனைவருக்கும் சமநீதி இருக்கணும். அதாவது வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதற்பிரகாரம் இந்த ஒரு இதை பண்ணணும், இடஒதுக்கீடு. அதை விடுத்துட்டு ஒரு பொய்யான தகவலை அறிவிச்சுட்டு அதற்கு அந்த இதுல வந்துட்டு இப்ப ஒரு 10.5 விழுக்காடு நீங்க கொடுக்கும் போது மற்ற அனைத்து ஜாதியினரும் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நாங்க என் கண் கூட பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு கல்வியில மறுக்கப்படுது, நாளைக்கு வேலை வாய்ப்புல மறுக்கப்படும்.
ம்.
நாளைக்கு இருக்கக்கூடிய என்னோட சந்ததி ஃபுல்லாவே வந்துட்டு அடி மேல அடி விட்டு கடைசியில கூனி குறுகி நிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
இது வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த ஒரு இதுக்கு மட்டும்தான், மத்த எல்லாத்துலயுமே எல்லாருக்குமே இந்த ஒரு பாதிப்பு இருக்குது.
ம்.
கண்டிப்பாக இதுக்கு ஒண்ணு சரியான ஒரு தீர்வு இல்லாத ஒரு சூழல்னால இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தியாகியா சிலை வைக்கணும்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது வந்து ஒரு ஓட்டுக்காக ஒரு மக்களை வந்து படுகொலியில தள்ளக்கூடிய ஒரு அரசாக அல்லவா இருக்கிறது. சமூக நீதி எங்க இருக்குது?
ம்.
ரொம்ப மனக்குமுறலா இருக்குதுங்க ஐயா. இது எல்லாமே எதுவுமே ஒரு சமூக நீதியோட சமமான தொலைநோக்கு பார்வோட இல்லாத ஒரு அரசாங்கமா இருக்குது.
சரி
ஆளுகின்ற ஆண்ட அரசும் எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது
சரி, பேசுவோங்க. லைன் கிளியர்.
அவங்க